நினைவு வீச்சு, மெமரி ஸ்பேன். எப்படி நம்ம கவனத்தில் ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் பார்த்தோமோ, கவன வீச்சு. அங்கே கவன வீச்சு கண்டுபிடிப்பதற்கு டாசிட்டாஸ்கோப் என்ற கருவி பயன்படுத்தினாங்க. அந்த டாசிட்டாஸ்கோப்பை டிசைன் பண்ணது யார் அப்படின்னாக்கா ஆர்பி கேட்டல் அப்படின்னு நம்ம படித்தோம். இங்கே நினைவு வீச்சு, மெமரி ஸ்பேன் அப்படின்றோமா, இதை ஸ்பேன் ஆஃப் மெமரி அப்படின்னு சொல்லலாம். இங்கு குறுகிய கால நினைவு கண்டறியும் உபகரணம். யூஸ்வலாக நம்ம ஸ்பேன் ஆஃப் மெமரி இந்த நினைவு வீச்சை கண்டுபிடிக்கிறதுக்கு மெமரி ட்ரம், நினைவு உருளை என்ற ஒரு கருவியை பயன்படுத்துகிறோம். இதை கண்டுபிடிச்சது யாருன்னா மில்லரு. இந்த நினைவு உருளை என்ற இந்த மெமரி ட்ரம்மை வச்சு என்ன டைப்ஸ் ஆஃப் மெமரியை நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் மெமரிஸை, ஷார்ட் டேர்ம் மெமரியை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். நினைவு வீச்சு கருவியை கண்டறிந்தது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மில்லர். அந்த நினைவு வீச்சு கருவின்னு இருக்கா, நீங்கள் ப்ராக்கெட்டில் மெமரி ட்ரம் அப்படின்னு போட்டுங்க. Memory MEMORY memory, drum DRUM drum, memory drum, memory drum. One second பாருங்கள், தமிழில் நினைவு வீச்சுன்னு இருக்கா, நினைவு வீச்சு கருவின்னு இருக்கா? அங்கே நீங்கள் அந்த நினைவு வீச்சு கருவியினுடைய பெயர் என்னென்னா மெமரி ட்ரம், நினைவு உருளை, நினைவு வீச்சு கருவி. அந்த நினைவு வீச்சு கருவியினுடைய பெயர் memory drum, MEMORY memory drum, DRUM drum. நீங்கள் தமிழில் என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா மெமரி ட்ரம்னே எழுதுங்க, இல்லைன்னா நினைவு உருளை அப்படின்னு தமிழ் படுத்திங்க. பெரும்பாலும் நினைவு உருளைன்னு வர வாய்ப்பில்லை, மெமரி ட்ரம் அப்படின்னு தான் இருக்கும். அதற்கு அடுத்ததாக நினைவு வீச்சு 7 ± 2. ஒரு முறை பார்த்த பின் பார்த்த பொருட்களில் எத்தனை பொருட்களை தவறின்றி ஒருவரால் நினைவுபடுத்தி கூற முடியுமோ அதை நம்ம நினைவு வீச்சு. இந்த நினைவு வீச்சை அளந்தறியக்கூடிய கருவி மெமரி ட்ரம். நினைவு வீச்சு உடனடி நினைவை சேமிக்கிறது அல்லது அதை பற்றி நம்ம வெளிக்கொண்டு வர்றது. எடுத்துக்காட்டாக 785906349 என்னும் ஓர் எண் தொகுதியை ஒருவர் எதிரில் ஒரு முறை காட்டிய பின் அத்தொகுதியில் நினைவில் இருந்ததை எழுத சொன்னோம்னா எத்தனை எண்களை அவர்கள் எழுதுகிறார்களோ அதை நம்ம நினைவு உருளை கண்டறிஞ்சதாக சொல்கிறோம். இத்தொகுதியில் முதல் 6 அல்லது 7 எண்களையே முதிர்ச்சியடைந்த ஒருவரால் சாதாரணமாக நினைவில் வைத்திருக்க முடியும். அப்போ முதிர்ச்சி அடைந்தவர்னா என்ன? 15 வயதுக்கு மேலே அல்லது 16 வயதுக்கு மேலே ஒரு குழந்தை முதிர்ந்தவராக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். என்ன முதிர்வு? அறிவுச்சார் முதிர்வு. அப்படி அறிவுச்சார் முதிர்வாக இருக்கும்போது அவர் 785906 அதுவரை சொல்ல வாய்ப்பு.
ஆனால் அதிகளவு நினைவில் வைத்து சொல்லக்கூடியது எது அப்படின்னா பொருள் பொதிந்த சொற்களின் நினைவு இருக்குது பார்த்தீங்களா, அதை 8 சொல்லலாமா மீனிங்காக இருந்தது அப்படின்னா. இதுவே பொருளற்றதாக இருந்தது அப்படின்னா மீனிங்ஃபுல் நான் மீனிங் இல்லை, அப்போ அது மீனிங்லெஸ் அப்படின்றோம். மீனிங்ஃபுல் அண்ட் மீனிங்லெஸ். மீனிங்ஃபுல்லாக இருக்கிறது அதிகபட்சமாக 8 நினைவு வீச்சு இருக்குது அப்படின்னும், இதுவே மீனிங்லெஸ் அப்படின்றது 5 அல்லது 6 இருக்குது அப்படின்னும், இம்மாதிரியே வயது அதிகரிக்க அதிகரிக்க நினைவு வீச்சு அதிகரிக்கிறது என்றும், அதிகபட்சமாக நினைவு வீச்சு வயது அதிகரிக்க அதிகரிக்க அதிகரித்து கொண்டே தான் சார் இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 16 வயசில் மிகச் சிறப்பாக முதிர்ச்சி நிலையை அடையும். 4 அல்லது 5 வயது குழந்தையாக இருந்தால் நினைவு வீச்சு எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் 4 என்பதை குறிப்பிடுங்க சார். 4 என்பது 4 அல்லது 5 வயது குழந்தைகளின் நினைவு வீச்சானது 4. 9 அல்லது 10 வயது குழந்தைகளின் எண்கள் 6லேருந்து 8 இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.